Hi friends, welcome to Mom's kitchen Banu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
ஒரு சிலர் கத்திரிக்காய்னாவே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும்னு கேட்பாங்க. இப்போ இந்த டேஸ்டான கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்க போகிறவங்க மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
இப்போ இந்த கத்திரிக்காயை
ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஸ்லைஸாக இல்லாமல் கொஞ்சம் 1/4 இன்ச் அளவில் தின்னாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண கத்திரிக்காயை தண்ணியில் போட்டு வச்சுடுங்க, இல்லைன்னா கருத்து போயிடும்.
இப்போ இந்த கத்திரிக்காய் வறுவலுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இந்த காஷ்மீரி மிளகாய்த்தூள் நல்லா கலராக இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் காரமும் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இல்லைன்னா சாதாரண தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவு கூட போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கலாம். சால்ட் 1 ஸ்பூன். இதை நல்லா இப்படி கலக்கிக்கணும். லைட்டாக இப்படி தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா கெட்டியாக பேஸ்ட்டு பதத்தில் கலக்கிக்கணும். தண்ணியை நிறையா ஊற்றிடக்கூடாது. லைட்டாக தண்ணியை தெளித்து தெளித்து இந்த பதத்தில் நம்ம கலக்கிக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை இதில் போட்டு நல்லா டிப் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே எல்லா கத்திரிக்காயும் போட்டு டிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணி வச்சிடணும். பாருங்கள், ஒரு வாணலில் 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இது வாணல் தான் வேணும்னு இல்லை, நம்ம ஒரு தோசைக்கல்லில் கூட வச்சுக்கலாம். கட் பண்ணி மசாலா போட்ட கத்திரிக்காயை இப்போ நான் இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம முழுவதுமே நல்லா எண்ணெயிலேயே பொரித்து எடுக்கணும்னு இல்லை. தோசைக்கல் இல்லைன்னா வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்த உடனேயும் நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம் எல்லாத்தையும். கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. மீதமுள்ள கத்திரிக்காயை நம்ம இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம்.
இந்த டேஸ்ட்டான கத்திரிக்காய் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.